அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நித்து sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O digital marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இனி அலைகளுக்குள் செல்வோம். டாக்டர் சி நடேசனார் தான் சென்னையில் திருவல்லிக்கேணியில் முதன் முதலில் திராவிடர் சங்கத்தை நிறுவியவர். அதன் வாயிலாக பார்ப்பனரல்லாத மாணவர்களை ஊக்கப்படுத்தி கல்வியின் பால் நாட்டத்தை ஒருமுகப்படுத்தியவர். ஒரு வகையில் இவரை நீதிக் கட்சியின் முன்னோடி எனலாம். டாக்டர் நாயரும் பிட்டி தியாகராய செட்டியாரும் இணைந்து நீதி கட்சியை தொடங்கிய போது இக்கருத்தில் மூத்தவர் யார் என்று தம்மையும் பிறரையும் குழப்பிக் கொண்டிராமல் அக்கட்சியில் இணைந்து வாழ்நாள் முழுவதும் ஆர்வத்தோடு பாடுபட்டார். அத்தகைய பொதுநல பெருந்தொண்டரை பெருமகனாரை கண்ட பேற்றினை எண்ணும் போதெல்லாம் உவகை பொங்குகிறது. டாக்டர் சி நடேசனாரின் ஒரே மகன் கல்லூரி மாணவ பருவத்தில் திடீரென இயற்கை எய்தினார். பின்னாலே எனக்கு வரப்போகிற துன்பம் அவருக்கு வந்தபோது அதிர்ச்சியடைந்து கண்ணீர் வடித்த எண்ணற்றோரில் நானும் ஒருவன். உரையாடலுக்கு பின் எனக்காக ஒரு பரிந்துரை கடிதத்தை டாக்டர் நடேசனார் எழுதினார். நாட்டுப்புற இளைஞர்களை அதிகம் ஊக்குவிக்க வேண்டும், அதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, எனவே தவறாமல் எனக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று அழுத்தமாக பரிந்துரைத்தார். சென்னை மாநில கல்லூரி முதல்வர் பேராசிரியர் பைசன் என்பவருக்கு எழுதிய அக்கடிதத்தை ஒட்டி கல்லூரி அலுவலகத்தில் சேர்த்தோம். பிறகு அருணகிரிநாதர் வீட்டிற்கு வந்தோம். பரிந்துரை கொண்டு வந்ததை பற்றி முதல்வர் வெகுழுவாரோ, அதனால் தானாக கிடைக்கக்கூடிய இடம் கூட கைதவறி விடுமோ, தவறிப்போனால் இருக்கவே இருக்கிறது கிறிஸ்துவ கல்லூரி இடம். இப்படி எண்ணி எண்ணி இரவில் நெடுநேரம் விழித்திருந்தேன். இத்தகைய அனுபவம் புதிது, ஒன்றும் புரியாத நிலை. எப்படியோ இரவு கழிந்தது. அடுத்த நாள் காலை பத்து மணிக்கு முன்பே விக்டோரியா விடுதிக்கு போய் சேர்ந்தோம். தாழ்வாரத்தில் போடப்பட்டிருந்த பெஞ்சின் மேல் உட்கார்ந்து காத்து கொண்டிருந்தோம். காப்பாளர் அறைக்கு வந்தார். மணி அடித்தார். வெளியே நின்று கொண்டிருந்த ஆள் விரைந்து உள்ளே சென்றார். அடுத்த நொடி வெளியே வந்தார். எங்களை பார்த்து உள்ளே செல்லும்படி சாடை காட்டினார். நால்வரும் அறைக்குள் சென்றோம். அறையின் நடுவில் சாதாரண நாற்காலியில் பெரிய மேசைக்கு பின்னால் வழுக்கை தலையர் தென்பட்டார். ஆறடிக்கு மேற்பட்ட உயரம், ஒளிவிடும் கண்கள், அமைதியான முகம் இவற்றையுடைய ஒரு பெரியவரை கண்டோம். வந்த காரணத்தை சொன்னோம். மாநில கல்லூரியில் சேர்ந்தாயிற்றா? பணம் கட்டியிருந்தால் ரசீது எங்கே என்று கேட்டார். இடத்தை எதிர்பார்த்து காத்து கிடக்கும் நிலையை சொன்னார் பண்டிதர் அருணகிரிநாதர். பேச்சுக்கிடையில் என் மதிப்பெண்களை குறித்திருந்த சீட்டொன்றை அப்பெரியவரிடம் நீட்டினார்.
இவ்வளவு வாங்கினவனுக்கு இடம் கிடைக்குமாவென்று அவரை மெல்ல கேட்டார். இதற்கு கிடைக்காவிட்டால் எதற்கு கிடைக்கும்? கல்லூரியில் இடம் கிடைப்பது உறுதி. அதில் சேர்ந்ததும் விடுதி காப்பு பணத்தோடு வாருங்கள், விடுதியில் சேர்த்துக் கொள்கிறேன். இவன் வருவான் என்று எதிர்பார்த்து ஓர் இடம் ஒதுக்கி வைத்திருக்கிறேன் என்று கூறியபடியே என்னை பற்றிய தகவல்களை ஒரு குறிப்புச் சுவடியில் எழுதி கொண்டார். எங்களுக்கு தெம்பு வந்தது. ஐயா, பையனை பாருங்கள், எவ்வளவு சிறிய தோற்றம். இவன் எங்காவது ஹோட்டலில் தங்கி தனியே படிக்க முடியுமா? சென்னை பட்டணத்திற்கே புதிது. விடுதி காப்பு பணம் இப்போது கையில் இருக்கிறது. இதை கட்டிவிட்டு போகிறோம். இடம் கிடைக்காவிட்டால் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம். கிராமத்திற்கு திரும்ப கொண்டு போனால் எப்படி செலவாகிவிடும் என்று சொல்ல முடியாது. பணம் கரைந்து போனால் படிப்பு பாழாகிவிடும். இங்கே இருந்தால் இரும்பு பெட்டியில் இருப்பது போல என்று அருணகிரிநாதர் கூறினார். காப்பாளரும் ஆங்கில பேராசிரியருமான திரு எஸ் இ அரங்கநாதர் என்னை பார்த்தார். சிரித்துக்கொண்டே, இவன் குழந்தை மாதிரி இருக்கிறான். வெளியில் எங்கும் விட்டு வைப்பது நல்லதல்ல. இவ்விடுதி கல்லூரிக்கு அருகில் இருப்பதால் பாதுகாப்பாக இருப்பான். காப்பு பணத்தை கட்டிவிட்டு போங்கள் என்று ஆணையிட்டார். அப்படியே செய்தோம். அடுத்து தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.